வணக்கம். அடிப்படை கல்வி கணிதம் கழித்தல் கணக்கை பார்ப்போம். இப்போ பாருங்கள், மேலே இருக்க நம்பர்லேருந்து தான் கீழே இருக்க நம்பரை கழிக்கணும். மேலே 4 இருக்குது. 4ல் வந்து 1 கழிக்கணும். 4 கோடு போட்டுக்குருவோம். அதில் 1 அடிச்சிட்டா 1 2 3. அடுத்து 9 இருக்குது. 9 கோடு போடுவோம். 3 கோட்டை அடிச்சிடணும். மீதி இருக்கிறத என்னென்னா 1 2 3 4 5 6 6 63 விட. மேலே 6 இருக்குது. 6 கோடு போடுவோம். 4 கோடு கீழே இருக்குது. 4 கோட்டை அடிச்சிட்டா 2. மேலே 8 இருக்குது, கீழே 2 இருக்குது. 2 அடிச்சிட்டா மீதி வந்து 1 2 3 4 5 6 62 விட. மேலே 3 இருக்குது, கீழே 2 அடிச்சிடணும், கழிக்கணும், மீதி 1. அடுத்து மேலே 5 கோடு இருக்குது, கீழே 3 இருக்குது. 3 அடிச்சிட்டோம்னா 1 2 21 விட. மேலே 4 இருக்குது, கீழே 3 இருக்குது. 3 அடிச்சிட்டோம்னா மீதி 1. மேலே 7 இருக்குது, கீழே 4 இருக்குது. 4 அடிச்சிட்டோம்னா 1 2 3 31 விட. கழித்தல் கணக்கு இதுதான். திரும்ப திரும்ப செஞ்சு பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.